ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக உங்களுக்கு பிடிச்ச பறவை எதுன்னு யாராச்சும் உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கிளி, குயில், மயில்னு இப்போ நிறைய சொல்லுவோம். ஏன்னா அதெல்லாம் அழகா இருக்கும். காகங்கள் அழகா இருக்காது, கருப்பா இருக்கும். அதனால அதை பெருசா யாரும் கண்டுக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட காகத்தை பத்தின சில அதிசயமான குணங்களை பற்றி பார்ப்போம். ஒரு மனிதனை விட வாழ்க்கையில உயர்ந்த நெறிமுறைகளை கடைபிடிக்கக்கூடியதான் இந்த காகம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும், இந்த உலகத்திலேயே மிக மிக சுத்தமான பறவை இந்த காகம் தான். இந்த காகம் சாயங்காலம் தான் கூட்டுக்கு திரும்புறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு குட்டையிலையோ இல்லை அருவியிலையோ நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு தான் கூட்டுக்கே போகுமா. அந்த அளவுக்கு சுத்தத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கொடுக்கும் இந்த காகம். இந்த காகத்தை ஒழுக்கத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா வைக்கலாம். அதாவது கற்புக்கு ஒரு உதாரணமாவே சொல்லலாமா. அது ஆண் காகமா இருந்தாலும் சரி, பெண் காகமா இருந்தாலும் சரி, தான் சாகுற வரைக்கும் ஒரே ஒரு இணையோட தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த காகம் தான் உலகத்திலேயே மிக மிக புத்திசாலியான பறவையா. ஏன் அப்படி சொல்றோம்னா, நீங்க வாழ்க்கையில என்னைக்காச்சும் ஒரே ஒரு நாளைக்கு நீங்க காகத்துக்கு சோறு வச்சாலும் உங்க முகத்தை அது பார்த்துச்சுன்னா தான் வாழ்நாள் முழுக்க அந்த முகத்தை மறக்கவே மறக்காதான். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு நாய்களை விட அதிகமான ஞாபக சக்தி கொண்ட பறவை எதுன்னா அது இந்த காகம் தானா. இந்த காகத்துக்கு சுயநலம்னா என்னன்னே தெரியாதான். ஏன்னா ஒரு காகத்துக்கு ஒரு இடத்துல உணவு கிடைச்சுன்னு வைங்களேன், அது காக்கான்னு கத்தி சுத்து வட்டாரத்தில் உள்ள எல்லா காகத்தையும் கூப்பிட்டு சாப்பிட வைக்கிற குணம் இந்த உலகத்திலேயே காகத்துக்கு மட்டும்தான் இருந்தா. அது மட்டும் இல்லாம இந்த காகத்தை ஒரு சிறந்த தாய்மைக்கு எடுத்துக்காட்டா சொல்லலாமா. ஒரு காகத்துக்கு இது தான் முட்டை இல்லைன்னு நல்லாவே தெரியுமா. இருந்தும் குயிலோட முட்டையை அடகாத்து குஞ்சு பொரிக்குமா. அது மட்டும் இல்லாம அந்த குயிலோட குஞ்சுகளை பறக்கிற வரைக்கும் உணவளிச்சு பத்திரமா பாதுகாத்து வைக்குமா. இந்த உலகத்துல ஒரு மிகச்சிறந்த மாற்றாந்தாய்க்கு எடுத்துக்காட்டு இந்த காகம் தானா. அது மட்டும் இல்லாம தான் இனத்துல ஒரு காகம் இறந்துச்சுன்னு வைங்களேன், ஒட்டுமொத்த காகமும் சேர்ந்து வானத்துல பறந்து கரையுமா. அது ஒரு அஞ்சலி செலுத்துறதுக்கு சமமா கருதப்படுதான். காகங்களை பத்தின சில ஆச்சரியமான தகவலை சுருக்கமா பார்ப்போம். காகத்தோட மூளை இயற்கையாவே பெருசா தான் இருக்குமா. அதனால அதோட ஞாபக சக்தி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குமா. காகங்கள் ஒரு தடவைக்கு 3ல இருந்து 9 முட்டை வரைக்கும் இடுமா. முட்டையிலிருந்து வெளிவரும் குஞ்சுகள் கிட்டத்தட்ட 4 வாரம் வரைக்கும் கூட்டிலே இருக்குமா. அடுத்து பறக்க தொடங்கிடுமா. காகங்கள் அதிகபட்சமா 20 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழுமா. மனிதர்கள் போலவே காகங்களும் வயதான காலத்துல தான் பெற்றோர்களுக்கு உணவு தேடி கொண்டு போய் கொடுக்குமா. இப்போ உள்ள மனிதர்களை பல பேர் கூட அதை செய்யறது இல்லை. இதே மாதிரி தேவைப்படும் போது தங்களுக்கு உள்ள உணவுகளை சேமித்து வச்சுக்கணுமா. இந்த உலகத்துல அண்டார்டிகா கண்டம் தவிர இந்த உலகம் முழுவதும் இந்த காகங்கள் பரவி இருக்கான். இந்த காகம் ஒரு அனைத்து உண்ணி, அதாவது தானியங்கள், பூச்சிகளை இருந்து இறந்து போன மிருகங்கள் உடல் வரைக்கும் இது எல்லாத்தையுமே சாப்பிட்டுருமா. காகத்துக்கு நீங்க சோறு வைக்கிறதுனால ஒரு சில நம்பிக்கைகள் இருக்கு. அதாவது உங்க வாழ்க்கையில் நடக்கிற திடீர் கஷ்டம், விபத்து, வீண் பழி இதெல்லாம் உங்க கிட்டேயே வராதான். செய்வினை கோளாறு இருந்தா கூட அது சரியாயிருமா. தீராத கடன் தொல்லை கூட தீர்ந்துருமா. புத்திரம் பாக்கியங்களுக்கு புத்திரம் பாக்கியம் கிடைக்குமா. இந்த மாதிரி பல வகை நம்பிக்கைகள் இந்த காகத்துக்கு சோறு வைக்கிறதுனால இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வைக்கிற சாப்பாடை நம்ம மறைஞ்ச முன்னோர்களே நேரடியாக வந்து சாப்பிட்றதாவும் ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம காகம் வந்து சனி பகவானோட வாகனனால சனி பகவானே நேர்ல வந்து சாப்பிட்டதா ஒரு ஐதீகம் சொல்லுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.